எல்லா சுவர் விளம்பரமும், எந்த திரைப்படத்துக்கு போனாலும் சரி உடனே விளம்பரம் போடுவான். என்ன விளம்பரம்னு சொன்னா குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம். எங்க போனாலும் ஒரு சிவப்பு முக்கோணம் இருக்கும், சுவத்துல மரத்துல எல்லா இடத்துலயும் போட்டிருப்பான் குடும்ப கட்டுப்பாடு. ஒரு ஓலை குடிசையில 5 பேர் 8 பேர் 10 பேர் இருந்தாங்க. எப்ப கணவன் மனைவி சேருவாங்கன்னே தெரியாது. ஆனா 8 பிள்ளைய 10 பிள்ளைய பெற்றுக்கிட்டாங்க. ஆனா இன்றைக்கு தனித்தனி அறைகள், ஏசி ரூம் எல்லாம் இருக்குது. லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான், ஒத்த பிள்ளையை பெற்றுக்க முடியல. நீங்க எந்த பெருநகரத்துக்கு வேணாலும் போங்க, ஈரோடுக்கு போங்க, சேலத்துக்கு போங்க, தருமபுரிக்கு போங்க, எல்லா ஊர்லயும் உங்களை வரவேற்கிறது என்ன தெரியுமா? செயற்கை கருத்தரிப்பு மையம் எல்லா இடத்துலயும் இருக்கு. எவ்வளவு ஒரு அருவருப்பான செய்தி, ரொம்ப இயல்பா தானா நடந்த ஒரு செய்தியை இன்றைக்கு செய்ய முடியல. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? எல்லாம் போதை பழக்கம். உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொல்லணும். தயவு செய்து உங்கள் தலைமுறைக்கு எடுத்து சொல்லுங்க. பள்ளி கல்லூரியில் பேசக்கூடியவங்களும் தயவு செய்து இதை பத்தி பேசுங்க. அவசியம் பேச வேண்டிய செய்தி இதெல்லாம் இருக்கு. நம்ம நிறைய பெருமையா பேசுறோம். இப்ப மானத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்றோம்? நாங்களாம் கவரிமான் ஜாதின்னு சொல்றோம். வீரத்தை பத்தி பேசும்போது என்ன சொல்றோம்? நாங்களாம் புலி மாதிரின்னு சொல்றோம். நடக்கும் போது என்ன சொல்றோம்? நாங்களாம் யானை மாதிரி அப்படி சும்மா நடப்போம் கம்பீரமாங்கிறோம். எந்த ஊர்லயாவது மானோ புலியோ இல்ல சிறுத்தையோ இல்ல யானையோ தண்ணி போட்டுட்டு ரோட்ல பப்பரப்பான்னு படுத்து கிடந்து பாத்தீங்களா? நம்மளால தானே படுத்து கிடக்குறான். கவிஞர் வாலி அழகா சொல்லுவார், மானை போல் மானம் என்றாய், நடையில் மறையானை நீயே என்றாய், வேங்கை போல் வீரம் என்றாய், அறிவில் உயர்வாக சொல்லிக் கொண்டாய், மதுவால் விலங்கினும் கீழாய் நின்றாய், தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, மனிதன் தானா, இல்லை நீதான் ஒரு மிருகம், அந்த மதுவில் விழும் நேரம். மதுவில் விழும்போது அவன் மிருகமாக மாறுகிறான்னு சொல்லி அழகா சொல்லுது. அதான் வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாப்படி. இப்ப நான் தண்ணி அடிக்கல, பொங்கல் நாள் நல்ல நாள், நான் வந்திருக்கேன். நான் தண்ணி அடிக்கலாம் ஐயா ஒரு மாதிரி பாக்குறாரு. நான் அடிக்கிற அன்னைக்கே சொன்னேன் இல்லைங்க, நான் வாழ்க்கையில ரொம்ப பெருமையா சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில ஒரு நாள் கூட எப்படி சொல்றதுங்க, புகைக்கவோ மது அருந்தவோ வேற பொண்ணை தொடவோ நினைச்சது கூட கிடையாது. என்னால பெருமையா சொல்ல முடியும். எதுக்காக சொல்றேன்னா, இப்ப நல்ல நாள் பொங்கல் நான் தண்ணி அடிக்கல, ஆனா ரோட்ல போறேன் ஒருத்தர்
அதனாலதான் நீங்க நடுவரா வந்திருக்கீங்க.
இல்ல இல்லைங்க, ஒரு உண்மையை சொல்றேங்க. நான் நிறைய நடுவர் கூப்பிட்டு வந்து பேசியிருக்கேங்க. அவங்களுக்கு அறை போடும் போதே அதெல்லாம் வாங்கி வைக்கணுங்க.
நடுவர் எல்லாம் நல்லவர் அல்ல.
அதெல்லாம் கிடையாது. அப்ப நம்ம சாலையில போறோம், ஒருத்தர் தண்ணி அடிச்சுட்டு வேட்டி வந்து போய் கிடக்குறான். நம்ம ஆளுங்க போறவன் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாங்க ஒண்ணு கிடக்குது போற தருதல அப்படி இப்படி எவ்வளவு கேவலமா பேசுவாங்க. நினைச்சு பாருங்க. நம்ம தெளிவா இருக்கும்போது தண்ணி அடிச்சுட்டு ஒருத்தர் தள்ளாடிட்டு போறான், விழுந்து கிடக்குறாங்க போது அவரை பார்ப்பவர்கள் எல்லாம் எவ்வளவு எள்ளி நகையாடுவாங்க, எவ்வளவு கேவலமா பேசுவாங்க, எவ்வளவு அருவருப்பா பார்ப்பாங்க. அத்தனையும் பார்த்த பின்னாடி அடுத்த நாள் நீ போய் தண்ணி அடிக்கிறன்னா உனக்கு அறிவு இருக்கா? அவனை பார்த்து இந்த உலகம் என்னென்னலாம் பேசிச்சோ அத்தனையும் உன்னை பார்த்து நாளைக்கு பேசணும்ல. அந்த அறிவு அவனுக்கு இல்ல. கண்ணுண்ணா பொருள் கழித்தானை காணுங்கால் உண்டாங்கள் உள்ளதன் சோறுன்னு வள்ளுவர் சொல்றாரு. கல்லுண்ணா பொழுது நீ தண்ணி அடிக்காதப்ப தண்ணி அடிச்சு ஒருத்தன் கிடக்கும் போது எவ்வளவு அருவருப்பா மத்தவங்க பாக்குறாங்களோ அதே மாதிரிதான் நாளைக்கு உன்னையும் பார்ப்பாங்க. நீ ஏன்டா குடிக்கிறன்னு இதை விட நுணுக்கமா உலகத்துல ஒருத்தர் சொல்ல முடியுமா? வெறும் செய்தி அல்லது, எவ்வளவு தெளிவான நுணுக்கமான பார்வை பாருங்க. அங்கதான் வள்ளுவர் நிற்கிறார். ரொம்ப அருமையா சொல்றோம், எல்லாருக்கும் சொன்னதுதான். இன்றைக்கு ஒரு சமத்துவத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான்னு சொல்றோம். அதுக்கு நம்ம பார்க்கிற பார்வை வேற. நிச்சயம் வள்ளுவர் அப்படி பார்த்திருக்க மாட்டார். அப்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களுமே பிறப்புக்கும் ஒரே மாதிரி பிறவிதான். சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். எங்க வேற்றுமை இருக்குன்னு சொன்னா அவரவர்கள் செய்யக்கூடிய வேலையில் இருக்குன்னு சொல்றாரு. இப்ப நாம என்ன அதுக்கு வைக்கிறோம்? கோயில்ல மணியாட்டுறவன் ஒரு பெரிய ஆளு, சண்டைக்கு போறவன் பெரிய சத்திரியனா தான் அவன் அடுத்த நிலைமையில் உள்ளவன், வியாபாரம் பண்றவனா ஒருத்தன், செருப்பு தைக்கிறவனா வேற ஒருத்தன். இதுலதான் வேறுபாடு நம்ம படிச்சிட்டு இருக்கோம். அதுவா வேறுபாடு? வேற வேறையா? சத்தியமா இல்லை. வள்ளுவர் கண்டிப்பா அந்த பார்வை பார்த்திருக்க மாட்டார். ஒவ்வொரு வேலை செய்யறவனும் வேற வேற தகுதி உள்ளவனும் கண்டிப்பா சொல்லிருக்க மாட்டார். அப்படி நினைச்சிருந்தா அவர் சொல்ல மாட்டார். இன்னைக்கு உழவர் தினம், நேற்று பொங்கல் கொண்டாடணும், உழவர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். அழகா சொல்லுவாரு, உழைவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டும் என்பார்கள் சொல்ல. அப்படி உழைவினார் கைமடங்கின் இல்லை, உழவு செய்யறவன் கையை மடக்கிட்டு கப்பிச்சுப்புன்னு உட்காந்துட்டானா விளைவது அவனுக்கு இல்லை. என்ன இல்லை? மூவா இல்லை, வாழ வழி இல்லை. யாருக்கு? விளைவதும் விட்டேன் என்பார்க்கு நிலை. எனக்கு ஆசையே கிடையாது, உலகத்தையே விட்ட பற்றற்ற துறவி நானு அப்படின்னு சொல்றவனுக்கும் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அவன் வாழ வழி இல்லைன்னு சொல்றாரு. ஆக எப்படிப்பட்ட ஞானியாக இருந்தாலும் அவனுக்கு சோறு போடுறது யாரு? அந்த விவசாயி தான். அப்படிப்பட்ட சிறப்புள்ளவன். அப்படி பார்க்கிறார் வள்ளுவர். சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான், அவர் செய்கின்ற வேலையை வைத்து வேறுபாடு இருக்குன்னு சொல்லுவாரு.
செய்தொழில் வேற்றுமையாங்கிறது எந்த வேலையாக இருக்கட்டும், கோயில்ல பூஜை பண்றானா நல்லா பூஜை பண்றவன் பெரிய ஆளு, பூஜை பண்ண தெரியாம தடுமாறவன் சின்ன ஆளு, நல்லா பேச தெரிஞ்சவன் பெரிய ஆளு, ஒழுங்கா பேச தெரியாத சின்ன ஆளு, ஒழுங்கா வரையறவன் சிறந்த ஆளு, ஒழுங்கா வரைய தெரியாதவன் மோசமான ஆளு, நல்லா பாடம் நடத்த தெரிஞ்சவன் சிறந்த ஆசிரியர், ஒழுங்கா பாடம் நடத்த தெரியாத மோசமான ஆசிரியர். இப்படி என்ன தொழில் செய்கிறார்களோ அந்த தொழிலே சிறப்பாக செய்வோம் சிறந்த ஆளு. ஏன்னா அழகா சொல்வாரு, ஒரு பேச்சாளர் இருக்காங்கன்னு சொன்னா யார் சிறந்த பேச்சாளர்னு சொல்லிருக்காரு. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளார் மேற்கு மொழிவுதான் சொல்லுங்க. ஒருத்தன் பேசுறான்னு சொன்னா கேட்டவங்க அப்படியே ஆசைப்படணும், எவ்வளவு அருமையா பேசுறான்டா, சூப்பரா பேசுறான்டா அப்படின்னு ஆசைப்படணும். கேட்காதவங்க நீங்க போய் நாளைக்கு சொல்றீங்க, இந்த ஒரு பேர் வந்து பேசுறான்பா ரொம்ப அருமையா பேசுறான்னு சொன்னா, ஐயோ நேற்று ஒரு வேலையில வர முடியாம போச்சே, அதை மிஸ் பண்ணிட்டேன், நல்ல கூட்டம்னு சொல்றீங்களே, அடுத்த முறை அந்த ஆள் வந்து சொல்லுங்கன்னு ஆசைப்பட்டு கேட்கணும். கேட்டா பிணிக்கும் தகையவாய், கேட்டவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கணும். கேடாரும் வேட்பு முடிவுதான் சொல், கேட்காதவங்க கேட்க ஆசைப்படணும். அப்படி பேசுவதுதான் சிறந்த பேச்சுன்னு சொல்றாரு. இணருள்த்தும் நாரா மலரணையர் கற்றது உணர விரித்துரையாதார்னு சொல்ற. அப்படி தான் படித்தவற்றை கேட்பவர்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி பேச தெரியாதவங்க கொத்து கொத்தா பூத்திருந்தாலும் மனம் வீசாத மலரை போன்றவர்கள் சொல்றாரு. அதனால வள்ளுவர் அப்படிதான் பார்த்திருப்பார் நிச்சயமாக. என்னை விட்டு அதை பத்தி நிறைய பேசுவேன், எனக்கு தெரியும் உங்களுக்கு.
எல்லா கேள்விகளுக்கும் பதிலும் அதிலே இருக்கு.
அவரே வைக்கிறார். வள்ளுவருடைய மிகப்பெரிய சிறப்புன்னா எல்லா பிரச்சனைகளும் தீர்வு சொல்லுவார் அவர். நாங்க 2003 டெஸ்மா போராட்டத்துல சிறைக்கு போய் நான் பணி நீக்கம் செய்யப்பட்டவன், டிஸ்மிஸே ஆனேன். அப்போ ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. அப்ப பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சோம். எல்லாரும் வெவ்வேறு பேர்ல ஆரம்பிப்பாங்க. நாங்க ஆரம்பிச்ச பேரே வள்ளுவர் வாசிக்கு பள்ளி தான்.
கேள்வி கேட்கணும், அதுக்கு பதில் அதிலே இருக்கு.
பள்ளிக்கூடத்துக்கு பேரே வள்ளுவர் வாசிக்கு நடுநிலை பள்ளி. ஆக வள்ளுவரை நான் அந்த அளவுக்கு நேசிப்போம்.
5 நிமிஷம் கொடுத்தோம்.
ஏன்னா அவரோட வாழ்க்கையில அவரை பின்பற்று நினைக்கிறவன். புறப்பாடல் சொன்னா எக்கச்சக்கமா இன்னும் சொல்வேன், நிறைய இருக்கு, எனக்கு என்ன சொல்றது புரியல. ஒரு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுற புறப்பாடல்ல, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்னு சொல்லுவார்.
போயிடுச்சு, ஒன்றும் சிறப்பாக இவரு தான் பேசுறாரு.
நோய் நாடி என்ன வகையான நோயின்னு சொல்லி பார்க்கணும். நோய் முதல் நாடி அந்த நோய் வரத்துக்கு என்ன காரணம்னு பார்க்கணும். அது தணிக்கும் வாய் நாடி அதை எப்படி சரி பண்றதுன்னு பார்க்கணும். வாய்ப்பை செயல் அதை ஒழுங்கா செய்யணும். என்ன நோய், நோய்க்கு என்ன காரணம், அதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிச்சு அதை சரியா செய்யணும்னு சொன்னார். கலைஞர் உரை எழுதும்போது அதுக்கு சொல்லுவாரு, இது உடல் நோய்க்கு மட்டுமல்ல சமூக நோய்க்கு பொறுத்துன்னு சொல்லுவாரு. இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு நோய் வருதுன்னா அந்த நோய்க்கு என்னடா பண்றதுன்னு பார்த்து அதை செய்யணும். இப்ப இடஒதுக்கீடுன்னு ஐயா சொன்னாரு. இந்த சமுதாயம் முன்னுக்கு வராம இருக்கு, அருந்ததியர் இருக்காங்க, வன்னியர் இருக்காங்க, மற்ற சமூகம்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் முன்னுக்கு வர முடியல, என்னடா பண்றதுன்னு பார்த்தாங்க. அப்ப அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடு.
அதான் சமூக பிரச்சனை. நான் ஜாதி பத்தி பேசல, உதாரணத்துக்கு சொல்றேன். நான் வேற ஒரு பிரச்சனை, மகளிர் அதிகமா படிச்சு முன்னுக்கு வரல, என்ன பண்ணலாம்? மகளிர் இடஒதுக்கீடு கொடு, 30% வேலை வாய்ப்பு கொடு. இப்ப அரசு வேலையில 30 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. நீங்க போய் பாருங்க, எந்த அலுவலகத்துல வேணாலும் எல்லா பெண்கள் தான், 80% பெண்கள் இருக்காங்க. போய் பாருங்க இப்போ. ஆக அப்படி சமூகத்துல ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த பிரச்சனைக்கு எதனால வருது, எப்படி தீர்க்கிறது அப்படி சரியா பார்த்து தீர்க்கணும் அப்படின்னு அழகா சொல்லிருப்பாரு. இப்படி வள்ளுவர் புறப்பாடல்கள்ல எக்கச்சக்கமான நுணுக்கமான செய்திகள்லாம் நிறைய சொல்லிருக்காரு. அதனால புறப்பாடல்.